الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: قال عفريت من الجن أنا آتيك به. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், அல்லாஹுடைய நேசர்கள், முஃமினானவர்கள் அத்துணைவர்கள் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்று உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றின் குறிப்புகளை தொடர்ந்து நான்கு வாரமாக சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடரை அடுத்த வாரமோ அல்லது அதற்கு அடுத்த வாரமோ நாம் சொல்லுவோம். அதற்கு முன்பாக இறை நேசர்கள், அல்லாஹுடைய நேசர்கள் என்று சொல்லுவோம். அவுலியா என்று சொன்னால் பிரியமானவர்கள், நேசமானவர்கள் என்று பொருள். அவுலியா உல்லா, அல்லாஹ்விற்கு நேசமானவர்கள். அல்லாஹுடைய நேசர்கள் அவுலியாக்கள் என்பது இந்த உலகம் அழியும் வரை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உலகம் அழியும் வரை இருந்து கொண்டே இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுடைய நேசர்கள் இருக்கும் வரை இந்த உலகம் அழியாது. இந்த உலகில் எங்கோ ஒரு மூலையில் அல்லாஹுடைய நேசர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவுலியாக்கள் என்பதற்கு தனியாக போய் படித்து பட்டம் பெற வேண்டும் என்பது அல்ல. நாம் இஹ்லாஸோடு அதிகமான நல்ல அமல்கள் செய்யும் பொழுது அல்லாஹுடைய பிரியத்தின் மூலமாக அந்த நேசம் கிடைக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹலீலுல்லா, அல்லாஹுடைய நேசர் என்ற உயர்ந்த ஒரு சிறப்பு அவர்களுக்கு கிடைத்தது என்று சொன்னால் எல்லாவற்றிலும் அல்லாஹினுடைய தொடர்போடு இருந்தார்கள். எது செய்தாலும் அல்லாஹ், அவன் அல்லாமல் எதுவும் நடக்காது என்ற அந்த தூய்மையான ஈமான் இருந்ததின் காரணமாகத்தான் அல்லாஹுடைய நேசர். நபி என்பது ஒரு பக்கம், அந்த வகையில் அவுலியாக்கள் எத்தனையோ பேர்கள் அல்லாஹுடைய நேசர்கள் இருந்திருக்கிறார்கள். முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸ் அல்லாஹு சலஹுல் அசீஸ், அப்துல் காதிர் முஹையத்தீன் தீனை ஹயாத்தாக்கியவர்கள். என்ன அவருடைய காலகட்டத்திலே இந்த மார்க்கத்தினுடைய அடிச்சுவடு கூட இல்லாமல் பள்ளிவாசல் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் தொழுக வருவாங்க. மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் பின்பற்றப்படாமல் இருந்தது. எல்லா மக்களும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மிக கடுமையான ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் தான் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி முஹையத்தீனை தீனை ஹயாத்தாக்குவதற்காக ரொம்ப பெரும் கஷ்டப்பட்டார்கள். நம்ம சும்மா யாரையுமே இறை நேசர்கள் என்று சொல்வதில்லை. ஒவ்வொரு அல்லாஹுடைய நேசர்களுக்கு பின்னாலும் அவுலியாக்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய தியாகமே இருக்கிறது. சும்மா சாதாரணம் இல்லை. நம்ம சொல்கிறோமே புகாரி இமாம், இமாம் அபு தாவூத் என்றெல்லாம் சொல்லுகிறோம். இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி, எந்த இமாமுகளும் கிதாபை எழுதியவர்கள் சட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறையினுடைய சட்டத்தை எங்கெங்கோ சென்று தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து அதை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எந்த ஹதீஸையும் ஒழு இல்லாமல் எழுதியதாக வரலாறே இல்லை. ஒழு இல்லாமல் எழுதவே மாட்டார்கள் ஹதீஸை. இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், நான் எங்காவது ஒரு ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் என்றிருந்தால் அங்கே செல்லுவேன். உங்களுக்கு யார் சொன்னது? அந்த சொன்னவர் இருக்கிறாரா? அவரிடம் செல்லுவேன். இப்படித்தான் ஹதீஸுகளை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் எல்லோரும் அந்த ஹதீஸுகளை அப்படியே உருப்படியாக கொண்டு வந்தார்கள். அந்த ஹதீஸுகளை எழுதக்கூடிய நேரத்தில் ஒழு இல்லாமல் எந்த இமாம்களும் எழுதவே இல்லை. சும்மா நம்ம இல்லாத இமாம்கள் என்று ஏற்றுக்கொள்வதில்லை. சும்மா சாதாரணமானவர்கள் இல்லை. இறைநேசர்கள்னா சாதாரணமானவர்கள் இல்லை. எவ்வளவு தியாகத்தை செய்திருக்காங்க. நம்மால் அதில் ஒரு தூசி ஒரு துளி கூட செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய நேசர்கள் இந்த மார்க்கத்திற்காக உயிர் நீத்த எத்தனையோ அவுலியாக்கள் இருக்கிறார். அவுலியாக்கள் என்று சொல்கிறோமே, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி உயிரை துறந்தவர்கள். பரவாயில்லை, எனக்கு மார்க்கம்தான் பெரிது.
தங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ நிகழ்வுகளை இந்த மார்க்கத்திற்காக வேண்டி நிகழ்த்திருக்கிறார்கள். இப்ப மட்டும்தான் அவுலியாக்கள் இல்லை, நபிமார்களுடைய காலத்திலும் அவுலியாக்கள் இருந்தார்கள். நபிமார்களுடைய காலத்தில், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் யமனுக்கும் பைத்துல் முகத்தஸிற்கும் ரொம்ப தூரம், ஒரு ஆயிரக்கணக்கான மைலுக்கு அப்பால் உள்ளது யமனுக்கும் பைத்துல் முகத்தஸுக்கும். இந்த வரலாற்றை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய நிலையிலே பல்கீசுடைய அந்த சிம்மாசனத்தை ஒரு நொடி பொழுதல்ல, கண் இமைக்கும் நேரத்தில் கொண்டு வருவது யார்? கொண்டு வந்தார்கள் அல்லாஹ்வுடைய நேசர். நபி அல்ல, சஹாபி அல்ல, அல்லாஹ்விற்கு பிரியமானவர் ஒரு அவுலியா. நான் கொண்டு வருகிறேன் என்று சொன்னார். பில்கீஸ் அம்மையார் இங்கே வருவதற்குள்ளாக அந்த சிம்மாசனம் வந்துவிட்டது. கண் இமை அந்த விழிக்கும் நேரத்திலே, அந்த நேரத்திலே உடனே கொண்டு வந்தார்கள். அல்லாஹ்வுடைய நேசர்கள் இருந்தார்கள் நபிமார்களுடைய காலத்தில். வரலாறு பெரியது, நம்ம சொல்லுகிறோம். அதாவது அல்லாஹ்வுடைய நேசர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு எவ்வளவோ விஞ்ஞானத்துறைகள் வளர்ந்து விட்டன, எவ்வளவோ விஞ்ஞானத்துறையில் வளர்ந்து விட்டது. நம்ம நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வளவா? நாம் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே, சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்திலே எப்படி எப்படியெல்லாம் இருந்தது. இங்கிருந்து நடந்து சென்று கொண்டிருப்பார்கள் பல மைல்கள், பல மைல்களுக்கு சைக்கிளில் செல்வார்கள். ஆரம்பத்திலெல்லாம் அந்த ஒரு மவுத்துன்னு சொன்னால் உடனே ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து விடுவான், சைக்கிளில் போயிட்டு வாங்க. நம்ம ஊரில் நடந்த நிகழ்வு, சைக்கிளில் போய் சொல்லிட்டு வருவாங்க. ஒரு விழா என்று சொன்னால் அந்த போஸ்ட்டை கொடுத்து பசையை கொடுத்து சைக்கிளில் அனுப்புவோம். அது மாதிரி ஒரு காலகட்டங்கள் இருந்தது. இன்னைக்கு விஞ்ஞானத்துறை எவ்வளவு முன்னேறி இருக்கிறது, எல்லாம் போன்லேயே சொல்லிடுறோம் உடனுக்கு உடன், அது எந்த நாடாக இருந்தாலும் சரி. இப்படி ஒவ்வொன்றும் நாம் பார்க்கும் பொழுது எல்லாமே மிக மிக அற்புதமான முறையிலே, மிக அற்புதமான முறையிலே மிக விஞ்ஞானம் வளர்ந்தோக்கி வருங்காலத்தில் இன்னும் எவ்வளவு போதோ தெரியலை. அம்மியிலே அரைத்தோம், இன்னைக்கு அம்மி என்பது இருக்கான்னே தெரியல. உரலிலே ஆட்டினோம், பல வீடுகளில் அந்த உரல் இல்லை.
சமையலுக்கு சரியாக வைத்துவிட்டு வந்தார்கள் என்று சொன்னால் வந்து டிவியின் தொடரை பார்த்து கொண்டே இருப்பார்கள். உடனே அங்கே விசிலடிக்கும், வா நான் சரியாயிட்டேன், நான் சமைச்சு முடிச்சுட்டேன் வாங்க என்று கூப்பிடக்கூடிய அளவிற்கு சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கு. விஞ்ஞானம் வளர்ந்து அவ்வளவு கடுமையான நிலை. இவ்வளவு விஞ்ஞான துறை சிறந்தோங்கிய இந்த காலத்தில் செய்ய முடியாததை அந்த சிம்மாசனத்தை கண் இமை நேரத்திலே உடனே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னவுடன் கொண்டு வந்தார். அவுலியாக்கள் இருந்தார்கள். எந்த காலகட்டத்திலும் அல்லாஹுடைய நேசர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார். நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அவர்களை பற்றி நாம் புரியாமல் இருக்கலாம், விளங்காமல் இருக்கலாம், ஆனால் இருந்து கொண்டே இருந்தார்கள். நபி தோழர்கள் ஒருவர் போருக்கு போய் வந்து வருகிறார். அல்லாஹ்வுடைய நேசர் அவுலியா போருக்காக வேண்டி போய் வரக்கூடிய நேரத்திலே திசை மாறிவிடுகிறது. பாதை சரியா தெரியல. அவர் அவர் இன்னொரு பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார். அந்த பாதைக்கு போனோடனே அங்கே பூரா விலங்குகளா இருக்கு. சிங்கம், புலி, கரடி, பாம்பு எல்லாம் இருக்கு. இறைநேசருடைய வாழ்க்கை என்ற அரபி நூலிலே இதை எழுதுறாங்க. அவர் அந்த பாதை வழி போறாரு, பூரா விலங்குகள். உடனே பார்த்த உடனே இவருக்கு பயம். இவர் சொல்லுகிறார், அந்த விலங்குகளுக்கெல்லாம் சப்தம் கேட்கும்படி சொல்லுகிறார், நான் நபியுடைய நேசர், அல்லாஹுடைய நேசர். நபிக்கு நான் பணிவிடை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றிருக்கிறேன், அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறேன், நான் அல்லாஹுடைய நேசர் என்று சொன்ன மாத்திரத்தில் எப்போது நாம் இப்படியே கவ்வி சாப்பிடலாம் என்று அந்த வந்த சிங்கம் உடனே அடங்கி எதுவுமே பேசல. அப்படி முன்னாடி போகுது, அவர் முன்னாடி, இவர் பின்னாடியே போறார். போய் அந்த போருக்காக வந்தவர்கள் எங்கு இருந்தார்களோ அந்த இடத்தை போய் காட்டிவிட்டு வருகிறது. அது முன்னாடி போகக்கூடிய நேரத்திலே சில விலங்கினமெல்லாம் முன்னாடி வருகிறது. உடனே இது கொஞ்சம் உருமுனன்ன அதெல்லாம் விலகி ஓடிடுது. அல்லாஹ்வுடைய நேசர்கள், கராமாத்துகள். நபிமார்களுக்கு அல்லாஹ் மோஜிசாத்தை தந்தான், அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு கராமாத்தை கொடுத்தான். நமக்கு விளங்காமல் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பேசிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தேவையில்லாத பேச்சு இல்லை. நம்ம இப்போ தெருக்களில் நின்று தேவையில்லாமல் பன்னெண்டு மணி ஒரு மணி நேரம் பேசுவோம், வீட்டில் உட்காந்து பேசுவோம். அந்த மாதிரி வீண் பேச்சு பேசுகிறதே வீட்டில் உள்ள பரக்கத்து போயிடும். இரவு நேரத்தில் தூக்கம் வரணும்னா இபாதத்து செய்யணும். குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க குர்ஆன் ஓதணும், நபில் தொழுகு முடிஞ்சவங்க நபில் தொழுகணும். ஒன்றும் முடியலாம் உட்காந்து தஸ்பீ செய்யணும். தூக்கம் வரலாம், தூக்கம் வந்தால் தூங்கிடணும். சஹாபாக்களுடைய நிலை தொழுவாங்க, தூக்கம் வந்துருச்சுன்னா உடனே படுத்துருவாங்க.
இப்போ வீட்டில் உட்கார்ந்தோம், தெருவில் உட்கார்ந்தோம், நம்ம தேவையில்லாத பேச்சுக்களை அரட்டடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஊருக்கு முசீபத்து, வீட்டுக்கு முசீபத்து. ஆ அது செய்கிறேன், இதை செய்கிறேன், நல்லது செய்கிறேன், அப்படி செய்கிறேன், தொழுகிறேன், எல்லாம் செய்கிறேன், ஆனால் என்ன செய்யறது, முசீபத்து இருக்கத்தானே செய்யுது, இப்படி செய்யாத. இது ஒரு காரணமாக இருக்குது. இப்போ சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. நடுநிசி ஆயிடுச்சு, எல்லாம் அப்படியே ஊரெல்லாம் அடங்கிருச்சு. ஆளுக்கு ஒரு கையில் ஒன்று குச்சி வச்சிருந்தாங்க ரெண்டு பேரும். சரியான இருட்டு, இப்போ மாதிரி உள்ள வெளிச்சம் இல்லை. அப்பெல்லாம் வந்து மண்ணெண்ணெய் விளக்கு, அந்த கல் ஆரம்பத்தில் கூட இங்கே இருந்துச்சு, இந்த மூலையெல்லாம் அங்கே இங்கெல்லாம் இந்த மண்ணெண்ணெய் விளக்கு கொளுத்தி வைக்கிறதுக்காக உள்ள கல். நிறையா ஊரில் அந்த கல் இன்னும் இருக்குது, சும்மா இருக்கு. அதுவும் இல்லாத ஒரு காலம் இருந்தது, டார்ச் எல்லாம் கிடையாது. அவ்வளவு கடுமையான ஒரு காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேசிவிட்டு ரெண்டு பேரும் வருகிறார்கள். ஆளுக்கு ஒரு குச்சி ஒன்று வச்சிருக்கிறாங்க. வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு வெளியில வந்து அப்படி பார்க்குறாங்க, சரியான இருட்டு. என்னன்னா இவ்வளவு இருட்டா இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்லிட்டு போறாங்க. வாசல் எடுத்து வச்சோம்னா அவங்க வச்சிருந்த ரெண்டு குச்சியுமே டார்ச் லைட் மாதிரி அப்படி ஜொலிக்குது ஒளி. அல்லாஹ்வுடைய நேசர்கள் நபிமாருடைய காலத்திலும் இருந்தார்கள். யார்கிட்ட நபிகிட்ட பேசிட்டு வராங்க, நபிகிட்ட பேசினா என்ன பேசியிருக்க போறாங்க? மார்க்கத்தினுடைய விஷயங்களை பேசியிருப்பாங்க, தெரியாத கேட்டிருப்பாங்க. இப்படி வர்றாங்க, வந்துகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் வெளிச்சம் அந்த குச்சி. அப்புறம் ரெண்டு பேரும் பிரியக்கூடிய நேரம், அவங்க வீடு இந்த பக்கம், அவங்க வீடு. உடனே இவர் திரும்புறாரு, அவர் குச்சியில் லைட் எரியுது. இவர் திரும்புறாரு, இவருடைய குச்சியில் லைட் எரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேசிட்டு வந்த இந்த அவுலியாக்களுக்கே, அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கே, நபி மீது உள்ள நேசத்தின் காரணமாக அவங்களுடைய குச்சியே டார்ச் லைட்டாக மாறுச்சு. எவ்வளவு அற்புதங்கள் சொல்லுவார்கள். அவுலியாக்கள் இல்லை, அவர்கள் இல்லை, அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய தியாகங்கள் உள்ளே ஒளிந்திருக்கிறது. நன்றாக நாம் சிந்திக்கணும். அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து இப்போ உலமாக்கள் எல்லாம் நபிமார்களுடைய வாரிசுங்கிறோம், சும்மா இல்லை. எத்தனை தியாகங்களை மேற்கொள்கிறார்கள். ஏழு வருஷம் பத்து வருஷம் போய் மதரசாவில் கற்று அவர்கள் அந்த கற்ற கல்வியை மக்களுக்கு சொல்ல வேண்டும். சொல்லுவார்கள். நீடூரில் உஸ்தாதனா அப்துல் சலாம் ஹசரத் இப்போ ஊரில் இருக்காங்க, மேலப்பாளையத்தில்.
நான் அடிக்கடி அவங்கள்ட்ட போய் பேசிக்கிட்டு இருப்பேன். அப்போ ஒரு ஆலிம் வர்றாரு, வந்து உட்கார்ந்துருந்தாரு. அதிர்த்து நான் பயணம் போகிறேன், சில துவா செய்ய, அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யாமல் இருப்பானாங்கண்ணா. எனக்கு அப்படி நெஞ்செல்லாம் பத பதைக்க ஆரம்பிச்சிருச்சு. அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யட்டுன்னு தானே சொல்லுவான். ஒருத்தர் பயணம் சொல்லிட்டு போனால் அல்லாஹ் உங்களுக்கு நல்லா பரக்கத்து செய்யட்டும், நல்லா உடல் சுகத்தோட நல்லபடியாக திரும்பி வாங்க இப்படிதான் சொல்லுவான். அஜர்த்து இப்படி சொன்னாங்க. நான் உடனே அஜர்த்து பயணம் போகிறாரு, அவருக்கு துவா செய்யாமல் இப்படி சொல்கிறீங்களே. உலமாக்கள் அந்த ஏழு வருஷமோ பத்து வருஷமோ அதுக்கு மேலே ஃபாசில் அல்லது ஹாபீஸ். இப்போ ஹாபீஸ்னா நான் ஒரு நாலு வருஷம் ஓதுனேன், அதுக்கு பிறகு ஆலிமுக்கு ஒரு ஏழு வருஷம், ஏழு நாலும் பதினொன்று, இப்போ பதினோரு வருஷம் இருக்குன்னா அந்த பதினோரு வருஷமாவது மக்களுக்கு தியாகம் செய்ய வேண்டும், சேவை செய்யணும். கொடுக்குற சம்பளம்லாம் உங்களுக்கு பத்தாது, இதெல்லாம் இது எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இது இந்த சேவையாவது நீங்கள் செய்யணும். சும்மா நான் வெளிநாடு போகிறேன் பணத்துக்காக வேண்டி என்று சொன்னா போனால் அதில் பரக்கத்து கிடையாது. அதனால தான் அந்த குறிப்பிட்ட ஒரு காலமாவது நீங்கள் என்ன ஒரு ஊரில் நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, அரபிக் காலேஜில் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு எவ்வளவு தியாகம் செஞ்சுருப்பாங்க, எவ்வளவு நல்லது செஞ்சுருப்பாங்க. அந்த நல்லதற்காக வேண்டி நீங்கள் அத்தனை வருஷம் படித்து படிச்சுட்டு போய் தியாகம் செய்யணும். ஒரு ஊரில் இருக்கணும், ஓதி கொடுங்க, இமாமத்து செய்யுங்க, ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்ய, அந்த ஊருக்காக துவா செய்யுங்க. எந்த ஊர் உங்களை ஆளாக்கியதோ ஆலிமாக ஆக்கியதோ அதற்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஆனால் உலமாக்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. ரொம்ப அவங்கள்ட்ட துவா வாங்கணும். பொதுப்படையாக நான் சொல்கிறேன், உலமாக்கள்கிட்ட ரொம்ப நம்ம துவா வாங்கணும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஒரு திட்டுறார், ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறாரு. பக்கத்தில் சஅத் ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபி இருந்தாங்க, பக்கத்தில் இருக்கிறாங்க. இவர் திட்டுறாரு, அலி ரலியல்லாஹு அன்ஹு திட்டுறாரு. யார் அலி ரலியல்லாஹு அன்ஹு? ஏதாவது தப்பு செஞ்சா போய் நேரடியாக கேளு. உனக்கு தப்பாக தெரியலாம், அவர்கள் செய்தது சரியாக இருக்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு முறையில் தம்பி வர அசதுல்லாஹி வாலித் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சிங்கம்னு சொன்னாங்க. கல்வியின் பட்டணம் அதனுடைய தலவாச அலி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கல்வி ஞானம் இருந்தவர். திட்டணும்னா பக்கத்தில் சாதர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, ஏன்பா திட்டுற? அலி ரலியல்லாஹு அன்ஹு திட்டாதப்பா. எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. சாதர் அலி அல்லாஹ் எவ்வளவு சொன்னாங்க, திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏ நீ திட்டாத, நான் உனக்கு பத்துவா செஞ்சிருக்கேன், உனக்கு எதிராக நான் துவா செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் சொல்லிட்டாங்க. அப்போவாவது அவன் கொஞ்சம் ஒதுங்கி போவானா? யாரை திட்டுறான்? திட்டலாமா?
உடனே பார்த்தாங்க, இவங்க திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, கையேந்திட்டாங்க கையேந்திட்டாங்க துவா செஞ்சுட்டாங்க. இவங்க கையேந்தினாங்க இன்னைக்கு, மறுநாள் ஒட்டகை மிதித்து அவன் இறந்து விட்டான். சாதுர் அலி அல்லாஹ் அவங்க இதை கேள்விப்பட்டு, நான் இனிமேல் யாரையும் இப்படியெல்லாம் பத்துவா செய்ய மாட்டேன், வேணாம், நான் கையை நீட்டினா உடனே அல்லாஹ் ஏற்றுக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசர் அவுலியாக்கள் கையேந்தினாங்கன்னு சொன்னா உடனே அது கபூலாகும். அந்த வகையில் தான் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் குடிக்கிறதுக்கு தண்ணி, பயணத்தில் போயிட்டே இருக்கிறாங்க, தண்ணி இல்லை. ஒரு கடற்கரை ஓரம் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல, உட்கார்ந்துருக்காங்க முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. அப்படி தவம் எல்லாம் திக்ர் செய்கிறாங்க எல்லாம். உடனே கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மேகமெல்லாம் அப்படியே திரண்டு வருது, மழை மேகம் போன்று எல்லாம் ஒன்று சேருது. பார்த்தா இதமான காற்று, அதுல இருந்து ஒரு பெரிய உருவம் தெரியுது. முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி சாதாரணமானவங்களா? அல்லாஹ்வுடைய நேசர், பல கராமாத்துகளை செய்தவர்கள். அவங்களுக்கு எது எப்படின்னு சொன்ன நல்லா தெரியும். உடனே அந்த உருவம் வந்து, நான் தான் ரப்பு, என்ன என்ன ஹராமா இருக்கோ அது பூரா உனக்கு ஹலால், நான் தான் ரப்பு, உனக்கு என்ன என்ன ஹராமா இருக்கிறோ அதெல்லாம் உனக்கு ஹலால். அந்த சத்தம் கேட்டோன்னே உடனே முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி எந்திரிச்சாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானை ஓடு, என்ன நீ சொல்ற? உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த மேகம் மேகங்களை எல்லாம் களைஞ்சு போய் அந்த உருவமெல்லாம் போயிடுச்சு. முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள்ட்ட கேட்குறாங்க அவங்களுடைய சீடர்கள், என்ன நீங்கள் ஷைத்தான் எப்படி கண்டுபிடிச்சீங்க? உனக்கு ஹராமானதெல்லாம் ஹலால் என்று சொல்கிறான், அது அல்லாஹ் சொல்ல மாட்டான். அப்படி சொல்லியிருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லியிருப்பான், ரசூலுல்லாவே உங்களுக்கு ஹராமானதெல்லாம் ஹலால் தான் சொல்லியிருப்பான். ரசூலுல்லாவுக்கே சொல்லலை, எனக்கு அல்லாஹ் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அதனால தான் அது ஷைத்தானா இருக்கும்னு. எவ்வளவு கராமாத்துகள் நம்மெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா? ஆஹா, அல்லாவே சொல்லிட்டேன் இருக்கு, ஏதோ சத்தம் கேட்குது, ஏதோ உருவம் கேட்குது, சரி நம்ம இனிமேல் எது வேணாலும் செய்யலாம். முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் பெரிய கராமாத்துடையவர்கள். இன்ஷா அல்லாஹ் வரும் வாரம் பார்ப்போம். அத்தகைய உயர்ந்த கராமாத்துடைய முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அல்லாஹுடைய நேசர், அவுலியாக்களின் தலைவர். அதனால் தான் முஹையத்தீன் தீனை ஹயாத்தாக்கியவர்கள். அவங்க இருந்த காலத்தில் இந்த மார்க்கத்தினுடைய சுடர்கள் மங்கி போயிருந்தது. ஒளியேற்றினார்கள். ஒளின்னா என்ன? விளக்கு வச்சு ஒளியேற்றினா இல்லை, இபாதத்தின் மூலமாக, துஆவின் மூலமாக மக்களுக்கு எவ்வளவு சொன்னாங்க.
அல்லாஹு தாலா அது போன்று அல்லாஹுடைய நேசர்களுடைய துஆவை பெறுவதற்குரிய வாய்ப்பை நாம் பெறுவோமாக. அவுலியாக்கள் எங்கெங்கோ இருக்கிறார்கள். ஆனால் அந்த அவுலியாக்கள் பெயரை வைத்து அனாச்சாரங்கள் நடக்கிறது என்பது ஒரு பக்கம், அது கூடாது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அல்லாஹுடைய நேசர்களை நாம் ஜியாரத்து செய்ய வேண்டும், துஆ செய்யுங்கன்னு சொல்லலாம். அல்லாஹுடைய நேசர்கள் மீது நேசம் வைக்க வேண்டும், அவருடைய கராமாத்துகளை நாம் படிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அத்தகைய உயர்ந்த ஒரு சிறந்த அல்லாஹுடைய நேசர்கள் நபிமார்கள் காலத்தில் வாழ்ந்தார்கள். அதற்கு பின்னால் உலகம் அழியும் வரை அவுலியாக்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அத்தகைய அல்லாஹுடைய நேசர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் அல்லாஹ் சுவர்க்கத்தில் நுழைய வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று மகரிப் தொழுகைக்கு பின்பாக முஹையதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அசீஸ் அவர்கள் பெயரில் மௌலூத் ஷரீஃப் ஓதி யாசின் ஓதி ஹதியா செய்யப்படும். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். சீரணி கொடுத்து அனுப்பக்கூடியவர்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்புங்கள். அடுத்து நம்ம அந்த ஒரு மூணு மாதத்துக்கு அந்த மாயவரம் மேம்பாலம் அதை சரி செய்கிறாங்க. அதனால் வாகனம் பூரா அந்த பக்கம்தான் போகுது. மூன்று பிரிவாக பிரித்து விட்ருக்காங்க. இந்த மூவலூர்லேருந்து போகலாம், சிலர் இந்த கொல்லுமாங்குடி இந்த பக்கம் போய் கும்போணம் போகலாம், இப்படி மூணு பிரிவாக பிரித்து விட்ருக்காங்க. அதில் அதிகமாக நம்ம பக்கம்தான் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகும். கடைக்கு சில பேர் என்ன செய்கிறாங்க, வீட்டிலேயே இந்த சின்ன பிள்ளைய அனுப்புகிறாங்க. தயவுசெய்து இந்த மூணு மாத காலத்துக்காவது அந்த மாதிரி செய்யாதீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. அதனால் நீங்கள் போனால் ஒன்றும் இல்லைங்கிறது இல்லை, நீங்களும் பார்த்து தான் போகணும். சாதாரணமாக நம்ம ரோட்டில் கிராஸ் பண்ண முடியாது, இனிமேல் சுத்தமாக முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக போங்க. வாகனத்தில் போனாலும் நீங்கள் ரொம்ப கவனமாக போங்க. ஏன்னா ஒரு விபரீதம் என்பது நடந்த பின்பாக பின்னால் நம்ம யோசித்து பிரயோஜனம் இல்லை. அதற்கு முன்பாகவே நம்ம எப்படி செய்யணும், செயல்படணும், அதை பார்த்து மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். தாய்மார்களையும் அதிகமாக போக வேணாம், நம்மளும் ரொம்ப பக்குவமாக தான் போகணும். சின்ன பிள்ளைகளை முடிஞ்ச அளவுக்கு வெளியில் விடாதீங்க. ஏன்னா கடுமையான முறையில், அதாவது அந்த ரோட்டில் எப்படி வேகமாக போனாங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் போய்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வாகனம் கடுமையாக போகிறதுனா ஒரு மூணு மாதத்துக்கு கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கிறீங்க. அல்லாஹு தாலா இந்த சிறப்பான ஜும்மாவில் நம்ம எல்லாம் ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய நேசர்களின் பொருட்டாலும் நல்லவர்களின் பொருட்டாலும் நாதாக்களின் பொருட்டாலும் நபிமார்களின் பொருட்டாலும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளை கொடுத்து நமக்கு நல்ல அமல்கள் அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய நம்முடைய உயிர் மூச்சு உள்ளவரை ஏதாவது நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் நல்லது செய்யும் பொழுது குறைகள் என்பது நிறைய வரும். நம்ம ந நல்லது ஒரு பத்து செய்கிறோம்னா நூறு பெர்சன்ட் குறை வரும். அந்த நல்லதை தடுக்கிறதுக்குரிய எத்தனையோ வழிகள்லாம் இருக்குது. நம்ம நல்லது நமக்கு நல்லா தெரியுது, நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நம்முடைய மனசாட்சி இருக்குது, நல்லா பார்க்குறான். அந்த வகையில் நம்ம நல்லது செய்யலாம். ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் நல்லது செய்யுங்க, நல்லது சொல்லுவோம்.
அதனால் நமக்கு பிரயோஜனம் இருக்கு. அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான் இல்லை, என்கிட்ட சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் இதை செஞ்சேன், அதனால் என்னுடைய ஆபத்துகள் எத்தனையோ நீங்கி இருக்கு. நான் சொன்னேன், இதை செஞ்சேன் நல்லதை, அதனால் என்னுடைய காரியங்கள் தடைப்பட்ட காரியம் நிறைவேற இருக்கு சொல்லியிருக்கிறாங்க. நான் அனுபவிச்சதும் பலர்கள் என்னிடத்தில் சொன்னதும் கூட. அதனால் நல்லதை செய்வோம். உலகத்தில் யார் எத்தனை காலங்கள் எத்தனை நிமிடங்கள் வாழ்வார்கள் என்று யாரும் சொல்ல முடியாது. யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லா இருந்திருப்போம், பார்த்தா அவர் நல்லா தான் இருக்காரு, எந்த ஒன்று நோயுமே கிடையாது, நோயே கிடையாது, சுத்தமாக நல்லா இருக்கு சொல்லுவோம். ஆனால் மறு நிமிடம் என்ன நடக்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அல்லாஹ் நமக்கு பாதுகாக்கணும், எந்த ஆபத்து வராமல் கலிமாவை மொழிந்து இறக்கக்கூடிய அல்லாஹ் பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி தொழுது.